ஓ கேமரா இங்கே போய் சீக்கிரம் வாயா, பக்கத்தில் வாயா, பக்கத்தில் வாயா, சீக்கிரம் வா, சீக்கிரம் இங்கே வர. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அந்த சிபியூ கொடுக்குறாங்க. இது இந்த இது என்ன மானிட்டரு, இந்த கீபோர்டு, மவுஸு எல்லாமே சேர்த்து வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா? இது உண்மையா? உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்க. எனக்கு இதுதான் வேணாம். நீ இங்கே வா, இங்கே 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 வர. பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஆல் இன் ஒன் சிஸ்டம் இது. ஆல் இன் ஒன், இதுக்குள்ளேயே சிபியூ இருக்குது, வெப் கேமரா இருக்குது, கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குது, ஒயர்லெஸ் கீபோர்டு, மவுஸு, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து வெறும் டுவெல் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்கயா. இது வேணாமா? இங்கே வா, டென் ட்ரிபிள் நைனுக்கு லேப்டாப் வச்சுருக்காங்க இந்த கடையில். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது லேப்டாப் வந்து தொடங்குதுயா. அப்படியே போவோம், பன்னெண்டு, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, ரெண்டு லட்சம் இருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே பாரு, கேமிங் பிசிலாம் வச்சுருக்காங்க. ஃபுல் செட்டு வந்து வெறும் எயிட்டீன் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க எல்லாமே. இது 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 எல்லாத்தையும் சேர்த்து வந்து எயிட்டீன் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்க கேட்குறியா? நம்ம சென்னையில் மவுண்ட் ரோட்டில் கைட்டி பேலஸில் வந்து பிஎம்சி கம்ப்யூட்டர்னு ஒரு கடை இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுக்க, அந்த கான்டாக்ட் கால் பண்ணி அட்ரஸ் வாங்கி வந்து எல்லாத்தையும் கிராப் பண்ணிட்டு போயிருங்க.